அஸ்ஸலாமு அலைக்குமா. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தொகுமுறை வகுத்தல், சிந்தட்டிக் டிவிஷன். அதில் example three point three five பார்க்குறோம். இதில் பாருங்கள், நம்ம எப்படி லாங் டிவிஷன் மெத்தடு போட்டோமோ, நீள் வகுத்தல் முறையில் வகுத்தல் எப்படி போட்டோமோ அதே போல தான். ஆனால் அதை விட இது கொஞ்சம் எளிமையான முறை. சரியா? அதை விட இது கொஞ்சம் எளிமையான முறை எப்படின்னு பார்க்கலாம். பாருங்க, ஃபர்ஸ்ட் கணக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, P of x equal to மூணு எக்ஸின் அடுக்கு மூணு மைனஸ் ரெண்டு எக்ஸின் அடுக்கு ரெண்டு மைனஸ் அஞ்சு பிளஸ் ஏழு எக்ஸை d of x equal to x plus மூணால் வகுக்க கிடைக்கும் ஈவு மற்றும் மீதியை காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த பாலினாமியலை இந்த பாலினாமியலால டிவைட் பண்ணா கிடைக்கக்கூடிய ரிமைண்டரையும் கோசன்ட்டையும் கேட்டிருக்காங்க. சரியா? ஈவு மீதி அப்படின்னு கேட்டாவே தொகுமுறை வகுத்தல் தான். கோசன்ட் அண்ட் ரிமைண்டர் அப்படின்னு கேட்டாவே சிந்தட்டிக் டிவிஷன் மெத்தட் தான். இப்போ இதில் எப்படி செய்யறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, அங்கே எப்படி செஞ்சோமோ அதே போல தான். அங்கே நம்ம எப்படி செஞ்சோம் அப்படின்னா, அந்த டிவைடன்ட் டிவைசர் அதனுடைய கோஎஃபிஷியன்ட்டை அப்படியே எடுத்து செஞ்சோம். வகுக்கும் கோவை வகுப்படும் கோவையினுடைய கெழுக்களை அப்படியே வச்சு செஞ்சோம். இங்க என்ன பண்றோம் அப்படின்னா, இந்த டிவைசர் அதாவது வகுக்கும் கோவையினுடைய பூஜ்ஜியத்தை கண்டுபிடிச்சு செய்யறோம். சரியா? அடுத்தது இது ஃபர்ஸ்ட் திட்ட வடிவத்துல இருக்கான்னு பாருங்க, ஸ்டாண்டர்ட் ஃபார்ம்ல இருக்கான்னு பாருங்க. இப்போ இது ஸ்டாண்டர்ட் ஃபார்ம்ல இல்லை. அப்ப நம்ம பி ஆஃப் எக்ஸ் நம்ம எப்படி எழுதுறோம்னு பாருங்க. P of x equal to three x power three minus two x square. Next என்ன வரும்? எக்ஸ் டேர்ம். அப்போ இந்த பிளஸ் செவன் எக்ஸுக்கு அப்புறம் தான் மைனஸ் ஃபைவ் போடணும். தெரிஞ்சுதா? இதை எதால டிவைட் பண்றேன்னா d of x equal to x plus three ஆல டிவைட் பண்றோம். சரியாடா? இதால நம்ம டிவைட் பண்றோம். இப்போ இதனுடைய ஜீரோவை கண்டுபிடிக்கணும், பூஜ்ஜியத்தை கண்டுபிடிக்கணும். இப்போ எக்ஸ் பிளஸ் மூணு சமம் ஜீரோனா எக்ஸ் சமம் என்ன? மைனஸ் மூணு. அப்போ மைனஸ் மூணு நீங்க கொடுத்தா இது என்ன ஆயிரும்? ஜீரோ ஆயிரும். அப்போ இதனுடைய ஜீரோ என்னன்னா x equal to minus three. இதனுடைய பூஜ்ஜியம் வந்து x equal to minus three. இதை நம்ம எங்க எழுதிக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வகுபடும் கோ அதாவது வகுபடும் கோவைக்கு முன்னாடி நம்ம எழுதிக்கணும். இது எப்படி நான் எழுதுறேன்னு பார்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் இந்த பூஜ்ஜியத்தை நான் என்ன பண்றேன் அப்படின்னா இந்த இடத்துல எழுதிக்கிறேன். இந்த கோட்டுக்கு முன்னாடி மைனஸ் த்ரீ. இங்க எப்பவுமே ஜீரோ போட்டுக்கணும். சரியா? இப்ப ஃபர்ஸ்ட் லைன்ல பாருங்க, இதனுடைய கோஎஃபிஷியன்ட் கெழுக்கள் எழுதிடுறோம். மூணு மைனஸ் ரெண்டு, கொஞ்சம் இடம் விட்டு எழுதுங்க, பிளஸ் ஏழு மைனஸ் அஞ்சு.
சரியா? இப்போ பாருங்க, இதை இதால நம்ம சுருக்குறோம். சுருக்குறோம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, சுருக்குதல் அப்படின்னா ஒன்னா கூட்டல் கழித்தல், பிளஸ் ஆர் மைனஸ். இப்போ பிளஸ் எப்போ நம்ம செய்வோம் அப்படின்னா, இங்க ரெண்டுமே ஒரே குறியா இருந்தா பிளஸ் செய்வோம், இங்க வர்ற குறிகள் வெவ்வேறையா இருந்தா மைனஸ் செய்வோம். சரியா? அடுத்தது இங்க வர்ற எண்ணை இதால பெருக்கி தான் இங்க போடணும். அப்ப இந்த எண்ணை எப்படி நம்ம பூர்த்தி செய்யறோம்னா, இந்த எண்ணையும் இந்த எண்ணையும் பெருக்கி இங்க எடுத்து போடுறோம். அதே மாதிரி இதை சுருக்கி வர்ற இந்த எண்ணையும் இந்த எண்ணையும் பெருக்கி இங்க போடுறோம். சரியா? இப்ப செய்யலாமா? இங்க மூணு பிளஸ் ஜீரோ மூணு, மூணு இன்ட்டு மைனஸ் மூணு மைனஸ் ஒன்பது. இப்போ இங்க சுருக்குனா மைனஸ் பதினொன்று. இந்த வந்த எண்ணை இங்க பெருக்குனா பிளஸ் முப்பத்தி மூணு, இது ரெண்டையும் சுருக்குனா பிளஸ் நாற்பது, பிளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் மூ நாற்பது இன்ட்டு மூணு நூற்றி இருபது. இப்போ பாருங்க, மொத்த மைனஸ் நூற்றி இருபத்தி அஞ்சு, ஒன் டுவெண்ட்டி ஃபைவ். இப்போ இந்த லாஸ்ட்டு தான் வந்து நமக்கு என்னன்னா மீதி, ரிமைண்டர். இது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஈவு, கோஷன்ட். இதை நம்ம எப்படி எழுதுறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் பாருங்க, constant term, x term, x square term, அதாவது எக்ஸ் ஸ்கொயர் த எக்ஸு தனி உறுப்பு. அப்போ ஈவு பகுதியில் என்ன இருக்குன்னா three x square minus eleven x plus forty. மீதி எவ்வளவு அப்படின்னு பார்த்தோம்னா மைனஸ் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ். இதுதான் கோஷன்ட் அண்ட் ரிமைண்டர். இதே சம்மத்தான் நம்ம நீள் வகுத்தல் முறையிலையும் போட்டோம், லாங் டிவிஷன் மெத்தட்லையும் போட்டோம். அங்கே இப்படி தான் ஆன்சர் வரும். சரியாம்மா?